இறாலை அப்படி எரிஞ்சு பூனைகள் தெரியுது. கம்பியன் கலர்.
நம்பிக்கொண்டு தான் போகிறது.
ஐயாயிரம் தான் நட்டம் பெறும்.
நான் வந்து இந்த சாரங்கட்டி
இங்கே மீனை கழுவி போட்டு உயிரோட விடுவோம். வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு நேரி இப்படி படுங்க.
உடன் மீன்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாண மாவட்டத்துக்குரிய கொடிகாமம் பிரிவில் இருக்கிற கச்சா என்ற இடத்துல இருக்கிற மீன்பிடி வாடி அடிக்க தான் வந்திருக்கிறோம். குறிப்பாக வந்து இங்கே வந்து இறால்பிடி வந்து பிரசித்தம் அப்படின்னு சொல்லி நம்ம அதே மாதிரி மீன்கள் எல்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறைகளில் வந்து இந்த இறால்பிடியை மேற்கொள்ளினோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற வேலை வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்ற எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட நேரம் ஆறரை ஆகுது. நாங்கள் போய் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இங்கே நடக்குது அப்படின்றத பார்ப்போம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா இந்த வட்ட வடிவமான ஒரு அமைப்பு இருக்குது பாருங்க. எல்லாமே கிட்டத்தட்ட சோப்பு வேலைகளாக தான் இருக்குது. இதில் வந்து இறாலை அப்படி எரிஞ்சு பிடிப்பினோம். அதோட வந்து அதில் இருக்க கட்டடத்தில் பாருங்க இவ்வளவு அந்த வேலைகள் எல்லாம் இருக்குன்னு கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டாக்கள் இந்த தொழில் செய்வோம் என்று நினைக்கிறேன். அவையில் பயன்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையும் இருக்குது. இங்கே வந்து இறால் பிடி, அதாவது இறால் பிடிக்கிறது தான் பிரசித்தமாக இருக்குது. அதில் பாருங்க மீன்கள் எல்லாம் இந்த உடைய கத்தால ஏற்றிட்டு போயிடும். அதோட வந்து இதில் பாருங்க இந்த மஞ்சள் கலரில் இப்படி நெட் மாதிரி வச்சு செய்திருக்கணும் பாருங்க. இதுலேயும் வந்து இறால் பிடிக்கிறவன். ஆனாலும் இது வந்து இப்போ அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட ஒன்று இருந்தாலும் அவையில் வாழ்வாதாரத்தை பாதிக்குமென்றதால் அதை வந்து தடை செய்யலாமல் இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னவேல். அதே மாதிரி இஞ்சால பக்கத்துலேயே இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இறால் பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம் போல இருக்குது. போய் பார்ப்போம் எவ்வளோ இறால்கள் இருக்குது என்ன மாதிரின்ட்டு. சில வேளை இதெல்லாம் வீடியோ எடுக்க விடியணுமோ தெரியல, ஏனெண்டா சில பிரச்சனைகள் வரலாம். இதில் பாருங்கள் விடிய கத்தாலே வந்து இறால்கள் வேண்டுறதுக்காக வந்து நிற்கணும் ஆக்கள், ஊராக்கள் எல்லாம் வந்துருக்கு. போட்டுகள் எல்லாம் ஏற்றி கொண்டிருக்கணும் ஐயாக்கள். நிறைய இறால்களாக இல்லை கொஞ்சம் இறால்கள் வருமான் இறால்கள் எல்லாம் துப்புராகி கொண்டிருக்கணும் அண்ணையாக்கள். இதில் பாருங்கள் பெரிய பெரிய இறால்கள் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க அந்த போட்டுகளில் கொக்குகள் காகங்கள் எல்லாம் அந்த மீன்கள் சாப்பிட்றதுக்காக வந்து நிற்கிது. சரி, இதில் இருந்து அங்காள பக்கங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக மீன்கள் வந்து பிடிச்சி கொண்டு வந்திருக்கணும். அங்கே போய் நாங்கள் பார்ப்போம் என்னென்ன மீன்கள் எல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கணும், இங்கே என்ன பிரசித்தமான மீன்கள் எல்லாம் பிடிபடும் அப்படின்றது. ஆனால் இந்த நெட்டுகள் எல்லாம் பார்க்குறதுக்கு இவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. ஆனால் இதில் தான் ஆபத்தானது, மீன் வளத்தையே இல்லாமல் ஆக்கலாம் சில வேலை. கொக்குகள் அந்த போட்டை ஓடுற மாதிரி அப்படியே போய் கொண்டு இருக்கு. அந்த காற்றுக்கு வந்து போட் வந்து கொஞ்சம் முன்னுக்கு முன்னுக்கு போய் கொண்டிருக்கு. நல்லா இருக்குது அந்த கொக்குகளை பார்க்க. பூனை, நிறைய பூனைகள் தெரியுது இங்கே. இதில் பாருங்க போட்டுகளில் இப்போ மீன்கள் வந்து சூப்பராகி கொண்டிருக்கணும். அதே மாதிரி அங்காள பக்கத்தில் வந்து கூடுதலான மீன் போட்டுகள் வந்து நிற்கும். அதில் பாருங்கள் உள்ளூர் மீன் வியாபாரிகள் எல்லாமே ஒரு சிலர் தான் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து மீன்கள் எடுக்கணும், அதுகளை தான் மீண்ட பயணம் போல் இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் வேல்ட்டையும் கதைப்போம். ஐயாக்கள் வந்து ஒரு போட்டில் வந்து மீன் எடுத்து கொண்டு இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான இது திரளி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் பாருங்கள் லைட் கலரில் இருக்குது. இதே மாதிரி அங்கால ஒரு மீன் இருக்குது கொய்யண்டு, அது கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும். இது என்ன பேர் சொன்னீங்க இந்த மீனுக்கு? கம்பியன் கலர், சின்ன கலரை கம்பியன் கலர் என்று சொல்லினா. நண்டு அதுகளெல்லாம் கிடக்கு, சின்ன சின்ன இதுகளெல்லாம். இதில் பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே திரளியாக தான் இருக்குங்க. ஃபுல்லாக பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இவ்வளோ நெட் வந்து எத்தனை மீட்டர் ஐயா மொத்தம்?
நீங்கள் பாகத்தில் இல்லை சொல்லுவீங்க, எத்தனை பாகம்? மூன்று பாகம்.
என்ன பா
பாகத்தில் இல்லை சொல்லுவீங்களா? இல்லையா? பாகம் இல்லை. அப்போ
நாங்கள் பரப்புக்கு புட்டி புட்டி வழியான வளர்க்குறது.
ஆ ஓகே. ஒரு இவ்வளோ ஃபுல்லாக ஓரளவு பிடி பட்டா ஒரு எத்தனை கிலோ? ஒரு ஐம்பது கிலோ மீன் பிடி விடுமா?
ஓ கூட மீனை பொறுத்து சில நேரத்தில் நூறு கிலோ மாம்பழம், சில நேரத்தில் இருபது கிலோ வரும்.
ஐம்பது கிலோ பிடி கூட பிடி விடுமா என்ன? ஆ ஆ இருபது கிலோ ஐம்பது.
நீர் பொறுத்து நேற்றைக்கெல்லாம் ஒரு நூறு கிலோ மீன் வரும்.
ம் நூறு கிலோ நேற்று.
நேற்று இன்றைக்கு போய் ஒரு கிராம்.
ஆ இப்போ காற்று பிரச்சனை இல்லையோ?
ம் காற்று தான் போயக்கில் சிதம்பி கொண்டு தான் போகிறது.
காற்று
இது இப்போ நாங்கள் போனால் புட்டி தானே இவ்வளோ தண்ணி இறங்கி படுக்கிறது.
ஆ இவ்வளோ தண்ணி இருக்குமா?
படுத்துட்டு பாலத்துக்கு மேற்கால.
எங்கே பிடிக்கிற நீங்கள் குறிப்பாக? சங்குப்பட்டி பாலத்துக்கு மேற்க மேற்கு பக்கம்.
ஓ மேற்கால
ஆ அப்போ அங்கே சங்குப்பட்டி பக்கத்துலேயே மீன் பிடிக்கணும், அவையில் வர மாட்டேனுமா?
அவைகளும் வராது. அவைகள் இறால் கூடுகள் இப்போ வந்தாலும் இப்படி பாடு பாடாக படுக்கிற ஒரு
இறால் கூடுகள்லாம் ஆ திக்கு திக்காக போட்டுட்டு இருக்க வேண்டியது.
ஓரளவான ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு போட்டு நிற்க நின்று படுக்கலாம்.
நூறு மீட்டரில். ஓகே. ஐயாக்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும், குழப்பவும் கூடாது. ஆனால் அதே மாதிரி தெரிஞ்சு கொள்ளும். ஐயா இது என்ன ஆக்சிடென்ட் எல்லாம் பண்ணது இல்லை மீன் பிடிக்க போய் தான் ஆக்சிடெண்ட்டா?
நீ ஓ வெளிநாட்டு
வெளிநாட்டில் இருக்கேக்கா? ஓகே.
கட்டார் மிஷினுக்கு
ஆ மிஷினில் தச்சை வேலை செய்யலையா?
ம்.
அது சரி. உண்மையில அது கொஞ்சம் டேஞ்சரான தொழில் தானே. இங்கே இருக்கிற நாய்களுக்கு வெட்டு தான். ஐயாக்கள் ஒரு ஒரு மீனை போட்டு விடுனா வந்து சாப்பிட்டுட்டு நல்லா திருவினும். இஞ்சால ஒரு அன்னையாக்கள் கிட்டத்தட்ட மூணு பேர் நின்று இதில் வந்து கொய் மீன், கொய் தானே, கொய் மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும்.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த இங்கே இருக்கிற இந்த ஊரை பற்றி கேட்டு தெரிஞ்சு. ஆனால் அந்த கச்சாயை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ எங்களோட ஊரை பற்றி சொல்கிறோன்னு சொன்னால், எங்களோட ஊரில் வந்து இப்போ இயற்கை வளங்கள் நிறைவா இருக்குது.
ஆ
அடுத்து வந்து இயற்கை வளம் என்ன சொல்லிக்க இப்போ எங்களோட சூழல் தெரியும் தானே, எங்களுடைய மரங்கள் செடிகள் அதுகளெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் கோயில்கள் கொடியேறி இருக்குது, அதெல்லாம் நடக்குது.
நிறைய கோயில்கள் கொடியேறி இருக்கு போல இருக்கு. ம்
அடுத்தது வந்து என்னன்னா தொழில் ரீதியாக பார்க்க போகணும்னு சொன்னால் இப்போ ஒரு இப்போ ஒரு மூன்று வருஷமாக தொழில் வந்து
ஆ குறைவாக இருக்கா?
குறைவண்டு சொல்கிற அளவு இல்லை. இப்போ செலவு பத்தாயிரம் ரூபா செலவழித்து தொழிலுக்கு போனோம்னு சொன்னால் பதினோராயிரம் ரூபா செலவுகளை விற்கும்.
ஆ ஆ
இதான் அதில் ஆயிரம் ரூபா மிச்சம் பெறும்.
ம்
பிறகு சில வேளை ஐயாயிரம் ரூபா விற்கும், விற்றா ஐயாயிரம் ரூபா நட்டம் பெறும்.
ம்
சில வேளை ஒரு ப பதினையாயிரம் ரூபா விற்கும்.
ம்
அப்போ அப்படித்தான் இப்போ ஒரு மூன்று வருஷ காலமாக தொழில் அப்படி தான் போய் கொண்டு எல்லாருக்கும் அனைத்து எங்களுடைய கடத்தொழிலாளர் மட்டத்தில் முழு பேரையும் அப்படித்தான் எதிர்பார்க்கலாம்.
போய் ஆ
ஏன்னா தொழில் இல்லாமல் தொழிலை வச்சு கொண்டு தொழில் செய்ய முடியாத காரணத்தில் காரணத்துக்காக இருக்கிறேன் அப்படின்னா செலவு விடுறதுக்கு பயன்.
ம்
தொழில் வச்சிருக்கணும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னா தொழிலை ஒருத்தர் வச்சு கொண்டு அந்த தொழிலுக்கு போகிறது யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். போனால் முதலெடுக்கலாமோ செலவு எடுக்கணுமே ரெண்டு காரணத்துக்குள்ள இருக்கிறேன்.
ம் செலவு எடுக்கணும்.
மண்ணெண்ணெய் பிரச்சனை.
மண்ணெண்ணெய் பிரச்சனை.
இப்போ மண்ணெண்ணெய் பிரச்சனைன்னா மண்ணெண்ணெய் விலை மண்ணெண்ணெய் விலை அப்போ இது எங்களோட கோழி மீன் மண்ணெண்ணெய் வந்து இருநூறுவா, எங்களோட மீன் வந்து நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ம் நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
நூற்றி ஐம்பது ரூபாண்டால் இப்போ எங்களோட காலம் எங்கே போகணுன்னு பாருங்க.
ம் அதான்.
மண்ணெண்ணெய் இருநூறுவா, ஒயிலோட இருநூற்றி நாற்பது ரூபா கிட்ட முடியும் லிட்டருக்கு.
ஆ
மற்றது எங்களுக்கு ஒரு நாளைக்கு எனக்கு எனக்கு ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் எண்ணெய் சராசரி வேணும் தொழிலுக்கு போய் வர.
வேணும். ம்
அவன் நீங்கள் கணக்கை பாருங்க, இங்கே வெறுமண்டு முப்பது லிட்டர் எண்ணெய் வேணும்.
அதான்
இந்த வேலை தெரித்து இந்த போட்டுக்கு திருப்பி ஏற்றுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கூலி கொடுக்கணும்.
கூலி கொடுக்கணும்,
அப்போ சராசரி பத்தாயிரம் ரூபா எனக்கு ஒரு நாளைக்கு செலவுக்கு வேணும்.
செலவு வேணும்.
ரெண்டு சொன்னால் நூறு கிலோ மீன் பிடிச்சா பதினையாயிரம் ரூபா தான் பெறும்.
ம் பதினையாயிரம்
நூறு கிலோ கொய் மீன் பிடிச்சா பதினையாயிரம் ரூபா தான் பெறும். பெரும் வேண்டாம் பாருங்க நீங்கள் இப்போ அதில் ஒரு நாளைக்கு எல்லா நாளும் நூறு கிலோ போடாதானே, ஐம்பது கிலோ போடும், இருபது கிலோ போடும்.
வாடாது
அப்படி என்ன கண்டு இல்லை எல்லாருக்கும் அனைவருக்கும் எங்கள்கிட்ட கடத்தொழிலாளர் சமூகம் அனைவருக்கும் இதுதான் முப்பத்தே கால மூன்று வருஷ காலமாக இது.
எல்லாம் இருக்குது. அதோட அண்ணா வந்து இந்த சாரம் கட்டி கட்டிட கொழு இருக்கிறார்.
இந்த
அந்த ஒரு மெத்தட் வந்து என்னதுக்காண்டு கேட்டினா அது வந்து குளிராமல் இருக்கிறது, குளிராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னார். இது நீங்களா கண்டுபிடிச்சதா இல்லை முன்னோர்கள் உங்களோட அப்பாக்கள் நீங்களா கண்டுபிடி?
இல்லை இல்லை இது நாங்களாக கண்டுபிடிச்சது. ஓ இது கூடுதலாக எல்லாரும் எங்கள் இடத்துல எங்களோட ஊரில் எல்லாரும் வார மாதிரி புதுசாக வாராக்கள் எல்லாருமே கேட்பேன்.
அதான். ஆ
மற்ற போடுறதும் கஷ்டமாக அது ஏதோ ஒரு மாதிரி நான் போட்டு பழகிட்டேன்.
போட்டு பழகிட்டீங்க.
ஓ கொண்டு வேணுமோ இப்படி எடுத்துட்டு அப்புறம் இப்படி போட்டுட்டு கை ஓட்டி இருந்தால் சரி.
ஒரு சாரம் காணுமா இல்லை? ஆ ஓகே ஓகே
இதுதான் அனைவருக்கும் செய்தும் காட்டு.
சரி. இப்போ அண்ணா வந்து அதை எப்படி போடுறேன்ன்றெல்லாம் சொல்லி காட்டிட்டார். அதோட எத்தனை போட்டுகள், எத்தனை தொழிலாளர்கள் இங்கே இருக்கணும் வேணாம்?
தொழிலாளர் இருநூறு இருநூறு பேர் இருநூறு பேர் இருக்கிறோம்.
இருநூறு பேர், இருநூறு போட்டுகள் இருக்கு.
போட்டு அப்படி இல்லை, போட்டு ஒரு நூறு அப்படி வரும்.
ஆ நூறு போட்டு. ஆ
ஆ ஏன்னா ஒரு போட்டில் ரெண்டு பேர் போக முடியும், சேர்ந்து போகிறாங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க சேர்ந்து போகணும் தானே.
ம் அதோட இப்போ இங்கேருந்து எங்கே எங்கே கொடுக்குறேன்?
அப்போ அதுக்காக
இம்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை சாவகச்சேரிக்கு அதுகளுக்கு போகிறதா?
இன்போர்டும் பண்ணுறது, மற்ற சார்ஜரி மகள்லையும் கொண்டு கொடுக்குறது.
ஆ கொடுக்குறதா? ஓகே.
அப்போ அது வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம்.
ம் சரி. அப்போ இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டதில் டேஸ்ட்டான மீனுண்டா சொல்லுங்கள்.
எங்கெந்த இடத்துல டேஸ்டான மீன்னா பாலை மீன் தான்.
பாலை மீன்.
ஓ எங்கெந்த
இந்த இடம்
ஆ இந்த இடத்துல கச்சாயில் வந்து பாலை மீன் வேண்டி சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இடத்துல எங்கெந்த ஓ அதை இங்கே நீங்கள் எங்கேயும் கேட்கலாம். எங்கெந்த இடத்துல டேஸ்ட்டுக்கு பாலை மீன் பிறகு தான் என்ன மீன் என்றாலும்.
பாலை மீன் அடிக்கலாம். ஆ சரி அண்ணா, நன்றி. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொண்டோம்.
ஓகே, நன்றி.
ம்
க கதைக்கிறதுக்கு யூடியூப்பில் கதைக்கிறதுக்கு வேப்பு தந்ததுக்கு நன்றி.
ஐயோ இதில் என்னென்ன உங்களோட ஊரை பற்றி சொல்லியிருக்கீங்க. பாருங்க, மீன்களுக்கு பூனை தான் பாதுகாப்பாக இருக்கணும். அதான் இப்போ அந்த அண்ணா கழிச்சு கொண்டிருக்க பின்னால் ஒரு போட் வந்தது. அது வந்து இறால் பிடிச்சி கொண்டு வந்து இவ்வளோ தான் பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். அக்கா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து கொண்டு இருக்கிறா. இது பாருங்க, இதெல்லாம் பார்க்க மீன் குஞ்சு மாதிரி இருக்குது. இறாலுண்டா செத்து சுருண்டதை தான் பார்த்துருக்கோம், உயிரோட இண்டை தான் பார்க்குறோம். இடையில காய்ச்சினாங்க. அதோட வந்து இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் சில தர சில நேரங்களில் வந்து நாய்கள் வந்து கிண்டி போட்டு என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்குமா, நல்ல தண்ணிகள் எல்லாம் இங்கே வரும் அப்படின்னு சொல்லி நான் வந்து விலைகளை கொண்டு துவைச்சு துவைச்சு அப்படி அடைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது கடல் தண்ணியில்.
அதோட இதில் பாருங்கள், ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த சமூக மக்கள் வந்து இதை வணங்கி இந்த கோயிலை வணங்கிட்டு தான் போயிடணும். இது பாருங்கள் அப்படி இருக்குன்னு ஒரு பழமையான கோயில் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையிலுமே நல்ல விஷயம் இப்படியான கோயில்கள் இந்த இடங்கள்ல இருக்கிறது. இதில் பாருங்க, கச்சாய் துறையூர் அப்படின்னு போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த போட்டை வச்சிருக்கேன் போல இருக்குது. நல்லா இருக்குது ஒரு பார்வைக்கு வச்சாலுமே. ஆனாலும் எனக்கு இந்த மஞ்சள் கலர் இருக்கே நல்லா பிடிச்சிருக்கு. கலரும் சூப்பராக இருக்குது. சங்கர் ப்ரோண்ட car மாதிரி. இப்போ அங்கால மீன் செக்ஷன் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படுப்பு விலை அப்படின்னு சொல்கிறது. அதான் இரவு போய் தங்கி நின்று கொண்டு பிடிச்சிட்டு வர்றது. இப்போ ஒரு சில போட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விடிய போய் பிடிச்சிட்டு வரணும். அந்த மீன்கள் வந்து கூடுதலான ஆட்கள் வந்து வேண்டிட்டு போயிடும். அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இன்னும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு போட் வந்து கொண்டிருக்கேன் ஐயா.
ரெண்டு ரெண்டு
ம் ஐயா இங்கே இதானா கச்சாய் தானா?
ஆ
கச்சாய் எவ்வளோ ஆழம் இருக்கிறீங்களா இங்கே?
நான் இங்கே நாற்பது வருஷம், நாற்பத்தி ரெண்டு வருஷம்.
நாற்பது வருஷம். ஆ ஓகே. வந்து மீன் பண்ணுறேன் இங்கே. என்னென்ன மீன்கள் கூடுதலாக இங்கே நல்லா இருக்கும்?
இங்கே நல்ல மீன் என்றால் திருக்க நல்லா இருக்கும்.
திருக்கா, சுறா.
மற்ற சுறா மீன், மற்ற இங்கே மற்ற மாதிரி இந்த கெளுரு கொய், அதெல்லாம் கெளுரும் திராளியும் கொய்யும் தான் இந்த கடல் கூடுதல்.
ஆ ஓகே. திரளி கலரு. ஆ அதுகள். ஆ இது வந்து கச்சாயில் துறையூர்னு சொல்கிறேன் இந்த இடத்து.
ஆ கச்சாய்
கச்சாயில் என்னென்ன இடங்கள் இருக்குது? பிரிவுகள் கிழக்கு மேற்கண்டு இருக்கா இல்லை ஊர்களாக பிரித்து வச்சிருக்கா?
பிரிவு கணக்கு அங்கால பாலாவி கச்சை கச்சா தெற்கு கச்சா வடக்கு அப்படி இருக்குது ரெண்டு பிரிவு.
பாலாவி, கச்சாய். ஆ ஓகே. ஆ சரி, நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கீங்க. போட்டுகள் வந்துட்டு போய் பார்ப்போம் வேணா ஐயா.
ம்
சரி, இதில் பாருங்கள், வந்த போட்டு உடனே வந்து விலைகள் எல்லாத்தையுமே தட்ட வலிக்கணும். ஆனால் இவையில் வந்து இதுக்கு தான் போயிட்டு வந்திருக்கணும் போல இருக்கிற ஆளுக்கு. விலைகள் காட்டுறது கொஞ்சம் சிக்கல் தான் போகிறங்க. வா வந்த அந்நியாக்கள் வந்து நண்டு விலை தான், சி இறால் விலை தான் கொண்டு வந்திருக்கிறோம். அதால் அங்காள பக்கத்துலேயும் கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு மூணு இடங்கள் திக்கி திக்காக தான் வரைவிடும். அந்த நிறைய போட்டுகள் வந்து ஒரேடியாக வரும் அப்படின்றது இங்கே சொல்லி சொல்லில்லாத ஒரு விஷயமா இருக்குது. வேலும் வந்து பார்த்திங்கன்னா மீன் கொண்டு வந்த மாதிரி தெரியல, வேலும் இறால் தான் கொண்டு வந்திருக்கிறோம் போல இருக்குது. சரி, இப்போ அண்ணாக்கள் வந்து இறால் தான் கொண்டு வந்திருக்கணும். அதே மாதிரி ஒரு சில மீன்களும் இருக்குது. விடிய போய் பிடிச்சிட்டு வாருங்களா அண்ணா? விடிய போய் பிடிச்சிட்டு வாருங்களா?
ஒடிய
விடிய போய். அது மாதிரி இதில் பாருங்க விலாங்கு. இது வந்து கடிக்குமா குத்துமா இந்த விலாங்கு மீன்?
இது இது ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் செய்யாதா? ஆ ஓகே ஓகே. இங்கே பாருங்க பாம்பு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
கொள்ள கொள்ள வாக்கில் ஓட்டுங்க.
ஓ, கழுகு வந்து அப்படியே மீனை தூக்கிட்டு போச்சு.
ரெண்டு ஃபோரும் ரெண்டு கட்சி பண்ணி கொடு.
ம்
ஷாப்பிங் பண்ண வேண்டாம் இருங்க. தேவையில்லை. கொண்டு வந்துருப்பேன். ஷாப்பிங்கா? ஆ ஒவ்வொரு போட்டு போயிருக்கு.
அம்மா நான் கடை வச்சிருக்கா, நிறைய எடுக்கிறா இல்லை வீட்டுக்கு தானா?
அவ கடைக்கு.
கடைக்கா? ஓகே. இந்த அண்ணாக்கள் இப்போ தான் எனக்கு சொன்ன வேலை, இது வந்து கடல் பாம்பு தானே, விலாங்கு இல்லையா? அந்த மாதிரி விலாங்கு மீன் பிடி வர்றேன்னா மாரி காலத்தில் நான் கதைக்கிறது கேட்குறது வரையிலும் இங்கே பாருங்க எவ்வளோ காங்கள இங்கே.
ஒரு தொகை நிற்கிது அப்படியே சுற்றி வர. இப்போ அண்ணா ஒரு ஆள் மீன் வேண்ட வந்தவர். அந்த விலாங்கு இதில் பாருங்க துள்ளி குதிச்சு வந்துட்டு இந்த விலாங்கை பற்றி நிறைய விஷயம் சொன்னவர்.
இந்த விலாங்கு இருக்குல்ல, இந்த விலாங்கு வந்து இந்த குளத்துக்கு இருக்கும் பாருங்க, குளத்துக்கு குளத்துக்கு பெரிய விலாங்காக இருக்கும்.
ஓ குளத்துக்குள்ள பெரிய விலாங்கு இருக்கும்.
அந்த விலாங்கை வாங்கி அது உயிரோடான் இருக்கும். அதை வாங்கி இந்த ஒடியல் மா இருக்குல்ல, ஒடியல் மாவுக்கு மீனை கழுவி போட்டு உயிரோட விடணும்.
ம் ஒடியல்மா. ஆ
உயிரோட விட்டால் அதை அப்படியே அந்த மாவு மாவுக்கு உருண்டு பிரான்ட்டு இருக்கும்.
ஆ
அதை வந்து மாவில் எடுத்து அந்த மா அந்த மீனை எடுத்து உருவி அந்த மாவை என்ன புட்டா வைக்கணும்.
புட்டை வைக்கணும்,
புட்டா வச்சு போட்டு இதை வெட்டி குழம்பு வைக்கணும்.
குழம்பு வைக்கணும்.
குழம்பு வச்சுட்டு சாப்பிடணும்.
ஆ
சாப்பிட்டால் வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு நேரி பிடிப்படும் வந்துடும்.
நேரம் இப்படி வராது. அதே மாதிரி இது இந்த அந்த முன்பக்கம் வந்து பாம்பு மாதிரி இருக்கானே.
ஆ இது வந்து இப்போ குளத்துக்கு குளத்துக்கேயும் இருக்கும், கடலுக்கேயும் இருக்கும்.
ஆ
கடலுக்கு பாம்பா கட்டிச்சினால் வா தலையாக காட்டும், மீனுக்கு வாழை காட்டும், வாழை காட்டும்.
தலையை காட்டும், வாழை காட்டும்.
அதான் விலாங்கு.
ஆ ரைட் ரைட் ரைட். அப்போ ஏன் நீங்கள் மீன் வேண்டாம் வாரீங்க? விலை குறைவா இல்லை?
ஓ நாங்கள் இங்கே இங்கே சந்தையை வேணா விலை தானே, இது கடலில் வாங்குறோம், நாங்கள் இதில் வாங்குறோம்.
ஆ நீங்களுக்கு கச்சாய் தானா?
ஓ நாங்கள் இந்த இதில் தம்போட்டை கேம்ப் இருக்கோம், அந்த அவர் அது பாரு, நாங்கள் இந்த மீன் வாங்க பாருங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ என்னென்ன மீன் நீங்கள் இப்போ வேண்டிட்டு போகிறீங்க?
இதில் நாங்கள் கயல் மீனும் வாங்கி கொய் மீனும் வாங்கினோம்.
ஆ கொய்யும் வேண்டி இருக்கீங்க.
ம்
ஆ ஓகே ஓகே. டேஸ்ட்டாக இருக்கு கொஞ்சம் வந்து வேண்டி சாப்பிட்டா.
ம்
ஐயோ ஐயா பாஞ்சு ஓடிடாது
ஃபுல்லாக சிவராத்திரி தான்.
உண்மையாவா? இது பாருங்க, மண்ணை தோண்டி கொண்டு அப்படியே உள்ளே போகுது பாம்பு. பாம்பு அவலாங்கா எதுன்னு தெரியல எனக்கு. இது இந்த வால் பக்கத்தால் போகுது. கடவுளே. ஐயா வந்து பார்த்தீங்களாண்டா வேண்டிட்டார். இறாலா வேண்டிங்கள்?
இல்லை மீன் மீன்
ஆ மீன். ஆ ஓகே ஓகே. என்னதுக்கு வீட்டை தான்? வீட்டுக்கு.
வீட்டுக்கு வீட்டுக்கு நாய்க்கு ஆ எல்லாரும்
ம் நாய்க்கு எல்லாத்துக்கும். சரி, இதில் வந்து ஒரு போட்டு சின்ன மீன் நாய்க்கு, பெரிய மீன் எங்களுக்கு.
சின்ன மீன் நாய்க்கு ஆளுக்கு. ஆ
இதில் பாருங்க, டப்பான்னு ஒரு போட்டு வந்தது. கொஞ்சம் இறால்கள் கொண்டு வந்தவையில் வகை பிரிச்சுட்டு அப்படியே கொண்டு போயினோம். மிச்சதுகளை வந்து அப்படியே சந்தைகளுக்கு கொடுப்பினோம் அண்ணாக்கள். வேலை கண்டாலும் சரி யாரு கண்டாலும் நிறுத்து தான் கொடுப்பினோம். அதில் இதில் பார்த்தீங்கன்னா பேனரில் வந்திருக்கு. அதே மாதிரி வாடி அங்காள பக்கத்தில் இருக்குது. நான் இது வரைக்கும் தெரியல, இப்போ ஆக்கள் போய்க்கலாம் நானும் கவனிச்சேன். போய் பார்ப்போம். இதுதான் வாடி அடி. எல்லாமே அளந்து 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 அவையில் வந்து அப்படியே பாக்ஸுகளை போட்டு ஏற்றிட்டு போயிடும். அப்படியே வாகனத்தில் வேல் தான் அவையில்ட்ட தான் வேலும் வேண்டணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாண்டா ஒரு சிலதுகள், அதாவது அந்த வீட்டுக்கு கொடுக்குற மீன்கள் அளக்க மாட்டேன்னா, அதே மாதிரி நீங்கள் இறால்லாம் கிலோ கணக்கில் வேண்டிங்களாண்டா அதெல்லாம் அளந்து கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, அதில் வந்து தராசில் வச்சு அளந்து கொண்டிருக்கணும். அப்படியே ஒரு தனிப்பட்ட இதுலேயும் இருக்குது. அதை அளந்து அப்படியே வாடகை கொடுக்கணும் போல இருக்குது. வேல் அளந்து போட்டு இங்கே பாருங்க, துடிச்சு துடிச்சு கொண்டு இருக்குது இங்கே இந்த மீன்கள் எல்லாம்.
ஒன்றோடும் ஒன்றோடும் ஒரு கிலோ தானே? இப்போ முதல்ல எத்தனை தான்? ரெண்டு தூக்கம் அஞ்சு கிலோ.
இப்போ நாங்கள் வந்து கேட்டாலும் மீன் வந்து தருவினோம். அதே மாதிரி மீன் வியாபாரிகள் வந்து கேட்டாலும் மீன் தருவினோம். அதுக்கு பிறகு மிஞ்சிறதான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்துக்கு கொண்டே கொடுக்கணுமா. இந்த ஒன்பது மணி ஒன்பது மணி துண்டுக்கெல்லாம் ஃபுல்லாக இறால்கள் தான் வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாருங்கள், தூரத்தில் போட்டுகள் ஒவ்வொன்று ஒன்றா வந்து கொண்டிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா வள்ளத்தில் தான் வந்திருக்கிறோம். இதுலேயும் வந்து நிறைய மீன்கள், திரளை மீன்களில் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் விடிய போய் பிடிச்ச மீன்களானா இல்லை தங்கி ரெண்டு மணிக்கு போனதா?
இல்லை இல்லை முடியும்.
விடிய விடியா உடன் மீன்கள். திரளி எவ்வளோ போகுது கிலோ?
கிலோ கிலோ முந்நூற்றம்பது ரூபா.
ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இருநூறு அப்படி தண்டு.
இந்த நிறைய போட்டில் இப்போ இப்போ வந்து கொண்டு இருக்கு. இந்த க இடது பக்கத்தில் இருக்கிற அண்ணாலாம் வந்து மீன் வியாபாரிகள் வந்து வேண்டி கொண்டிருக்கணும். இது வர மீன் அதில் இதை கொண்டு வந்து டப்பண்டு கொட்டி இதில் அப்படியே நிறுத்து போட்டு கொடுக்கணும்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்களாண்டா ரோன் ஷர்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே வந்து இந்த நெட்டுகள் வந்து தூரத்தில், அதாவது உயரத்துலேருந்து பார்க்கல இனிமேல் வடிவாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சூறு மீட்டர் உயரம் உயர்த்திட்டு இது வந்து யாழ்ப்பாணம் நிறைய கொண்டே அடிக்கிறதோ இல்லையோன்றது தெரியல, அடிக்காதுன்னு நம்புறேன். குறிப்பாக வந்து இங்கே வந்து நிறைய பேர் வந்து வீடியோ இல்லாமல் நல்லா கதைக்கணும். வீடியோக்கு வர்றன்றது வந்து எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படி பார்க்கல வந்து நிறைய பேர் வந்து வர மறுக்கணும். ஆனாலும் ஒரு சிலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல. அதோட வந்து நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.